தற்போதைய பரபரப்பு செய்தியாகவும் ஹாட் நியூஸாகவும் இருப்பது venezuela பற்றிய செய்திகள். venezuelaவினுடைய அதிபரை, ஜனாதிபதியை இரவோடு இரவாக venezuelaவிற்கு சென்று அமெரிக்க இராணுவம் அள்ளிக்கொண்டு கொள்ளையடித்து கொண்டு அமெரிக்காவிற்கு வந்திருக்கிறது. இதுதான் தற்போதைய பரபரப்பு செய்தியாக இருக்கிறது. இது சரியா தவறா, இது அமெரிக்கா செய்தது நியாயமா அதர்மமா என்பது பற்றியெல்லாம் விவாதங்கள் பெருமளவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உலகத்தினுடைய ஏராளமான நாடுகள் இதை கடுமையாக கண்டித்திருக்கின்றன. ஒரு நாட்டினுடைய அதிபரை இரவோடு இரவாக திருட்டுத்தனமாக சென்று தன்னுடைய படைபலங்களை பயன்படுத்தி அள்ளி வருவதென்பது ஏற்புடைய விஷயமல்ல. தன்னிடம் பலம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி பலமற்ற நாடுகளையெல்லாம் சுரண்டுவதும் அவர்களை மிரட்டுவதும் அவர்களை அடிபணிய வைப்பதும் ஏற்கத்தக்க விஷயமில்லை என்று ஏராளமான நாடுகள் இதை கண்டித்து கொண்டிருக்கின்றன. venezuelaவினுடைய ஜனாதிபதியாக இருந்த அந்த நிக்கோலஸ் மதுரோ அவர் நல்லவரா கெட்டவரா என்பது பற்றிய விவாதத்திற்கு நாம் செல்ல விரும்பவில்லை. அவர் கெட்டவராக கூட இருக்கலாம். ஆயினும் ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை மதிக்காமல், ஒரு நாட்டினுடைய அந்த தன்னாட்சியை மதிக்காமல் அந்த நாட்டினுடைய அதிபரை அள்ளிச் செல்வதென்பது ஏற்கத்தக்க செயல் அல்ல என்பதுதான் பெரும்பாலான நாடுகளுடைய முடிவாகவும் அறிவுலகத்தில் இருக்கக்கூடிய அறிவாளிகளுடைய முடிவாகவும் இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் அவர்கள் அமெரிக்காவை கண்டித்து கொண்டும் விமர்சித்து கொண்டும் இருக்கின்றனர். இந்த நிக்கோலஸ் என்பவரை அமெரிக்காவினுடைய சிறப்பு படைகள் சென்று பிடித்ததாக அமெரிக்கா பெருமைப்பட்டுக் கொள்கிறது. இதுபோன்ற ஆபரேஷனை நான் என் வாழ்நாளிலே பார்த்ததில்லை என்று யாரு இந்த ட்ரம்மே என்ன செய்கிறார், பெருமைப்பட்டுக் கொள்கிறார். ஈரானுக்கு எதிரான ஆபரேஷனை நான் கூர்ந்து கவனித்தது போல இதையும் நான் நொடிக்கு நொடி பார்த்து கொண்டிருந்தேன். இது ஒரு வியக்கத்தக்க விதத்திலுண்டான ஒரு ஆபரேஷனாக இருந்ததென்று பெருமைப்பட்டுக் கொள்கிறார். ஆக இந்த டெல்டா போர்சஸ் என்ற அமெரிக்காவுடைய அதிநவீன சிறப்பு படைகள் இந்த ஆபரேஷனை எந்தவித சேதாரமும் இல்லாமல் நடத்தி முடித்திருப்பதாக trump செல்கிறார். பல விஷயங்களை அவர் சொல்றார். நாங்கள் எங்களுடைய இந்த ஆப்ரேஷனுக்காக வேண்டி venezuela நாட்டையே இருளில் மூழ்கடித்தோம். அப்படி மூழ்கடிப்பதற்குரிய வல்லமை எங்களிடம் இருக்கிறது, தொழில்நுட்பம் எங்களிடம் இருக்கிறது. அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த venezuela நாட்டையே இருளில் மூழ்க வைத்துவிட்டு அந்த இருட்டை பயன்படுத்தி எங்களுடைய படைகள் இறங்கி அவரை பிடித்து வந்துவிட்டது என்று சொல்லும் போதே உங்களுக்கு புரியும், இருட்டில் யார் போவான்னாக அது திருடன் தான் என்ன செய்வான், கொள்ளடிக்க போவான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து எங்களுடைய படைகள் மிகப்பெரிய அளவில் செயல்பட்டிருக்குது என்று பீத்தி கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் அந்த படைகள் பல இடங்களிலே சறுக்கி இருக்கிறது என்ற வரலாற்றையும் நம்ம என்ன செய்யணும், பதிவு செய்ய வேண்டும். இந்த டெல்டா சிறப்பு படைகள் venezuela வெற்றிகரமாக தன்னுடைய ஆபரேஷனை முடித்திருக்கிறது என்று பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் இந்த படைகள் தான் காசாவிற்குள்ள அந்த பணைய கைதிகளை போராளிகள் பிடிச்சு வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த போராளிகள் பிடித்து வைத்திருந்த பணைய கைதிகளை இந்த படைகள் சென்று இறங்கி எடுத்து வந்திருந்தாங்க ஒரு நாளில் போர் முடிஞ்சிருக்குமா இல்லையா? 2 வருஷம் போர் நடந்தது. ஆனால் இந்த படைகளால் செய்ய முடியல. இந்த படைகள் ஒரு கட்டத்திலே காசாவுக்குள்ளே இறங்கியது. இறங்கிய படைகள் என்ன ஆனது என்று அதற்கு பிறகு செய்தி இல்லை, செத்து மடிந்திருக்கலாம். ஆக போராளிகளிடத்துல இந்த படைகள் இந்த டெல்டா படை தோற்றிருக்கிறது. இந்த டெல்டா படையினுடைய பாட்ஷா அந்த காசாவினுடைய போராளிகள்கிட்ட பழிக்கவில்லை ஒன்று. அது மாதிரி 1980 ஈரானில் உண்டான அமெரிக்க தூதரகத்தில் 2 அமெரிக்க பணைய கைதிகளை பிடித்து வைத்திருந்தனர் ஈரானியர்கள். அவர்களை மீட்பதற்காக சென்று அங்கேயும் அவர்களால் மீட்க முடியவில்லை. அந்த ஆபரேஷன்லையும் 8 இந்த சிறப்பு படை அதிகாரிகள் கொலை செய்யப்பட்டார்கள், பலர்கள் காயமடைந்தார்கள். அந்த ஆபரேஷன்ல வெற்றி பெற முடியாம துண்டை காணும் துணியை காணும் என்று இந்த டெல்டா படை அன்னைக்கு ஓடியது. அது மாதிரி இந்த 1993 சோமாலியாவுடைய அன்றைய துணை அதிபர் அமெரிக்காவிற்கு எதிராக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அமெரிக்காவிற்கு எதிரான நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார். அவரை பிடிப்பதற்காக வேண்டி இந்த டெல்டா படைகள் சோமாலியாவில் போய் இறங்கியது. இப்போ சோமாலியாவில் உள்ள அந்த நாட்டினுடைய இராணுவ வீரர்கள் இவர்களை எதிர்த்து போரிட்டு 18 டெல்டா படை வீரர்களை கொலை செய்தார்கள், பலர்களை காயப்படுத்தினார்கள், 2 விமானங்களை உடைத்தார்கள், 2 விமானங்களை சேதப்படுத்தி நாசப்படுத்தினார்கள். அதற்கு பிறகு சோமாலியாவின் பக்கம் போற வேலையை இது அமெரிக்கா விட்டு விட்டது. இப்படி பல இடங்கள்ல இந்த படைகள் செய்து தோற்றிருக்குது. சதாம் ஹுசேனை பிடித்ததும் இந்த படைதான், பகதாதியை கொன்றதும் இந்த படைதான், இப்போ நிக்கோலஸை பிடித்து சென்றிருப்பதும் இந்த படைதான். இந்த நிக்கோலஸை பிடித்து செல்வது என்பது ஒரு நாளில் நடந்த செய்தி அல்ல. இது கிட்டத்தட்ட 3 மாதங்களாக திட்டமிடப்பட்டு அந்த வெனிசுலாவினுடைய கடல் பரப்புகளில் கொண்டு போர் விமானங்களை கொண்டு நிறுத்தி கொண்டு கிட்டத்தட்ட அந்த நாட்டை முற்றுகையிட்டது போன்று முற்றுகையிட்டு கொண்டிருந்து பல நேரங்களில் யாருக்கு அந்த நிக்கோலஸுக்கே சொன்ன அமெரிக்க அதிபர் சொன்னார், நீங்கள் விரும்புகிற நாட்டுக்கு போயிருங்க, நாங்கள் உங்களை விட்டுடுறோம் என்று சொன்னும் கூட அவர் துணிவோடு செய்தாது எதிர்த்து நின்றார். என் நாடு, என் நாட்டில் தான் நான் இருப்பேன், என் நாட்டில் நீ ஒன்றும் செய்ய முடியாது என்ற அடிப்படையில் துணிவோடு அவர் அதை எதிர்கொண்டு நின்று கொண்டிருந்தார். இப்போ அந்த வெனிசுலாவில் இவரை பிடித்து செல்வதற்கு பல காரணங்களை அமெரிக்கா சொல்கிறது. இவர் வந்து போதைப் பொருள் விஷயத்தில் நினைச்சிட்டார், வந்து போதைப் பொருளை அமெரிக்காவுக்குள்ள கொண்டு வந்து அமெரிக்கர்களை இவர் கெடுத்து கொண்டிருக்கிறார், அமெரிக்கர்கள் மத்தியில் போதை பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அது மாதிரி அங்கே டெமோக்ரஸி இல்லை, அங்கே ஜனநாயகம் இல்லை, தேர்தலில் இவர் என்ன செய்யலை, முறையாக ஜெயிக்கல, தப்பு தாளங்கள் போட்டு ஜெயிச்சிருக்காரு. இப்போ இந்த காரணம், இந்த தப்பு தாளம் போட்டு ஜெயிச்சாச்சுனாக்கா யார் நீ யார் பார்க்கறதுக்கு, அந்த நாட்டு மக்கள் பார்த்துக் கொள்வாங்க, அப்படித்தானே? இதில் நீ தலையிடுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது? அப்போ இப்படி இதெல்லாம் சும்மா ஒரு வெற்று காரணங்களுக்காக சொன்னாலும் கூட உண்மையான காரணம் என்பது venezuela என்ற அந்த தென் அமெரிக்க நாட்டில் ஏராளமான எண்ணெய் வளங்கள் இருக்கிறது. எங்கேயெல்லாம் எண்ணெய் வளம் இருக்கிறதோ அப்போ என்ன தேவைப்பட்டாக்கா நல்லவன் என்ன செய்வான், காசு கொடுத்து வாங்கணும். அமெரிக்காவுக்கு காசு கொடுத்து வாங்குற அந்த சிந்தனையெல்லாம் கிடையாது. எங்கேயாவது எண்ணெய் வளம் இருந்தால் அதை அப்படியே கொள்ளையடிக்க முடியுமா, அப்படியே தனதாக்கி கொள்ள முடியுமா என்று பார்க்கக்கூடிய ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு நாடு தான் அமெரிக்கா. அந்த அடிப்படையில் தான் ஈராக்கில் போய் சண்டை போட்டு அங்கே கொஞ்சம் காலமாக கொள்ளையடிச்சாங்க. இப்போ வந்து எண்ணெய் வளம்னு சொன்னால் நீங்கள் நினைப்பீங்கன்னாக்கா அரபு நாடுகள் தான் நினைப்பீங்க. ஈரானை பற்றி நினைப்பீங்க, சவுதியை பற்றி நினைப்பீங்க, குவைத்தை பற்றி நினைப்பீங்க, கத்தரை பற்றி நினைப்பீங்க. ஆனால் இவைகளை விடவெல்லாம் அதிகமான எண்ணெய் வளத்தை கொண்ட நாடாக venezuela இருக்கிறது. உலகத்தில் அந்த எண்ணெய் உற்பத்தியில் இது முதலிடத்தில் இருக்கக்கூடிய, முதலிடத்துலனாக்கா அந்த வளத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 303 பில்லியன் பேரல்களை எடுக்கக்கூடிய சக்தி கொண்டதாக இது இருக்குது, venezuela இருக்குது. சவுதி அரேபியா கூட அதுக்கு பிறகுதான் வருது. 267 பில்லியன் பேரல்களை எடுக்கக்கூடிய சக்தி தான் யாருக்கு இருக்குது, சவுதி அரேபியாவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ஈரான் அப்படிப்பட்ட நாடுகள்லாம் அப்படி வருதுன்னு வைங்களேன். ஆக உலகத்திலேயே எண்ணெய் வளத்தில் நம்பர் 1ஆக இருக்கக்கூடிய நாடு எது, venezuela. அப்படி இருப்பதனால தான் அங்கே காசு கொடுத்து வெண்ணெய் வாங்கினா செலவு நிறைய ஆகுமேங்கிறதுக்காக வேண்டி அப்படியே அதை கபலீகரம் செய்வதற்காக வேண்டி கால் நூற்றாண்டாக இந்த அமெரிக்கா திட்டமிட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிக்கோலஸ் மதுரா கூட கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக நினைச்சாரு, அந்த நாட்டினுடைய ஆட்சியாளராக இருக்கிறார்.
பல்வேறு விதங்களில் திட்டம் தீட்டி அந்த நாட்டினுடைய எண்ணெய் வளத்தை அப்படியே கபலீகரம் செய்துவிட வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்காக வேண்டித்தான் இந்த ஆபரேஷனையும் நடத்தி இருக்கிறது. இந்த ஆபரேஷனை trump நடத்தி இருந்தாலும் அந்த எங்கே நடத்தினாரோ அந்த வெனிசுலாவிலேயும் மக்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். நிக்கோலஸ் நல்லவரா கெட்டவராங்கிறது பிரச்சனை இல்லை, எங்கள் நாட்டினுடைய இறையாண்மையில் தலையிடுவதற்கு நீ யார் என்று venezuela வீதிகளிலே மக்கள் என்ன செய்றாங்க, நின்று கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய அதிபரை திரும்ப அனுப்பும் முறையில் நாங்கள் வீதிகளிலிருந்து வீட்டிற்கு செல்ல மாட்டோம் என்று அவர்கள் உறுதி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி இந்த நிக்கோலஸை அழைத்து வந்து அமெரிக்காவில் இந்த புரூக்ளின் இடத்துல வைத்திருக்கிறாங்க. அந்த இடத்தை சுற்றி அமெரிக்கர்களை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. வந்து நீ எப்படி செய்யலாம், வந்து அடுத்த நாட்டினுடைய ஒரு அதிபரை இப்படி திருட்டுத்தனமாக எப்படி கொண்டு வந்து இங்க நீ விசாரிக்கலாம் என்று யாரு அமெரிக்கர்களை எதிர்க்கிறார்கள். இப்போ ட்ரம்புக்கு அவனுடைய நாட்டுக்குள்ளேயே எதிர்ப்பு இருக்கிறது. எங்க போய் தாக்குதானோ அங்க தாக்குதல் நடத்தினானோ அங்கேயும் எதிர்ப்பு இருக்கிறது. பச்சையாக சொல்றான் யாரு, trump வந்து அந்த கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம சொல்றான். என்ன சொல்றான்னாக்கா, நான் எங்களுக்கு நீங்க கட்டுப்பட்டுருங்க, உங்க நாட்டை நாங்க ஆள்றோம், எங்களுக்கு அந்த எங்களுக்கு அந்த எண்ணெய்கள் தேவை இருக்குது. இப்போ நிக்கோலஸை நாங்கள் தூக்கிட்டு வந்துட்டோம், நம்ம நிக்கோலஸ் வந்து எங்களுக்கு கட்டுப்படாததுனால தான் அவரை நாங்கள் தூக்கிட்டு வந்தோம். இதே வேலையை நீங்கள் மற்ற யார் செஞ்சாலும், மற்ற அரசியல்வாதிகளோ இராணுவ தளபதிகளோ செஞ்சாலும் உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்படும் என்று ரவுடி மாதிரி ஒரு பச்சை ரவுடி எப்படி மிரட்டுவானோ அப்படி என்ன செய்யறான் வந்து இந்த ட்ரம்மும் மிரட்டி கொண்டிருக்கிறான். இப்படி மிரட்டி அவர்களை அடிபணிய வைத்து அந்த வெனிசுலாவை நாங்களே ஆளப்போகிறோம் என்று கூச்ச நாச்சம் இல்லாமல் ஒருத்தன் சொல்றான்னாக்கா அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்பதை நம்ம என்ன செய்யலாம், புரிந்து கொள்ள முடியும். இப்படி எண்ணெய் வளத்திற்காக வளங்களை கொள்ளையடிப்பதில் அன்றிலிருந்து இன்று வரை அமெரிக்கா என்ன எப்படி இருக்கிறாங்க, இது முன்னணியில் இருந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் அது இருக்கக்கூடிய அந்த குடிமக்களை பார்த்தா கூட எவன் வந்து நல்லா சம்பாதிக்கக்கூடியவனா இருப்பானோ, எவன் நல்ல மூளை இருக்குதோ அவனுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்து செய்வான் வந்து அவனை கொள்ளையடிச்சு விட்டு ஊருக்குள்ளே வச்சிருவான் வந்து. இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அறிவு கூட என்ன செய்யலாம், அவன் அந்த நாட்டினுடைய சொந்த அறிவு இல்லை, உலகத்தில் உண்டான பல பேருடைய அறிவை களவாண்டு அவனை செஞ்சான், பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். இதை மாதிரி வளங்களையும் களவாட திருடுவதை வழக்கமாக கொண்ட ஒரு நாடாக அமெரிக்கா இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி அநியாயங்கள் எல்லாம் அத்துமீறி போகின்ற பொழுது ஒரு காலத்துல அந்த அநியாயத்திற்கு ஒரு முடிவு கிட்ட வேண்டிய காலம் வரும். கிட்டத்தட்ட அமெரிக்காவை பொறுத்தவரை அந்த காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது.